நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இருபத்தொன்று, இறைவார்த்தைகள் இருபத்து மூன்று தொடக்கம் இருபத்தி ஏழு. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்துக் கொண்டிருக்கும் போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தது யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணில் இருந்தா, மனிதரிடம் இருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள், விண்ணகத்தில் இருந்து வந்தது என்போமானால் பின்னே நீங்கள் அவரை நம்பவில்லை என்று கேட்பார். மனிதரிடம் இருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். சிந்தனை: நாங்கள் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இன்றைய நற்செய்தியில் வருகின்ற மறைநூல் அறிஞர்கள், தலைமை குருக்கள் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றனர். அதே வேளையில் இன்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் இப்படியாகத்தான் பொதுவாக இருக்கின்றார்கள் என்பதும் கவலைக்குரியது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே வருகின்ற தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் சமய அரசியல்வாதிகள் போல செயல்படுவதை பார்க்கின்றோம். ஒரு சமய அர அரசியல்வாதி எனப்படுபவர் தன்னுடைய சமய நம்பிக்கைகளை பின்னோக்கிய வழியிலே தீர்மானிப்பவராவார். உண்மையிலே நாங்கள் இயேசுவையும் அவர் வெளிப்படுத்தியவற்றையும் பார்க்க வேண்டும். அது எங்களுக்கு உறுதியான உண்மையான நம்பிக்கை என்ற கொடையை தரும். அந்த உறுதியான நம்பிக்கையில் இருந்து நாம் செயல்பட முடியும். ஆனால் இந்த மறைநூல் அறிஞர்கள், தலைமை குருக்கள் அந்தந்த நேரத்திலே எது எது நல்லதெனப்படுகின்றதோ அதிலேயே தங்கள் நம்பிக்கையை கட்டி எழுப்புகின்றனர்.
திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கு எங்கிருந்து வந்தது என்ற கேள்விக்கு அவர்களின் பதில் எங்களுக்கு தெரியாது என்பதாக இருந்தது. ஏன் இவ்வாறு பதிலளிக்கின்றார்கள் என்றால், அதுவே தங்களுக்கு பாதுகாப்பு என்று நினைக்கிறார்கள். சரியான பதிலை சொன்னால் மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு உள்ளாக நேரிடுமே என்று அச்சம் கொள்கின்றனர். இயேசுவை பின் செல்பவர்கள் தங்கள் நம்பிக்கையை வாழும்போது துன்பப்படவும் அவமானங்களை ஏற்றுக்கொள்ளவும் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை செயலுக்கு இட்டு செல்லும். செயலோ எப்போதும் நம்பிக்கை சொல்லும் உண்மையிலே ஊன்றியிருக்கும். இந்த உண்மைகளை வாழும் போதும் எடுத்துரைக்கும் போதும் சிலரால் விமர்சிக்கப்படுவோம். அது துன்பமாக அமையும். இன்றைய நற்செய்தி நாம் வாழும் இன்றைய சமூகத்தில் இருக்கின்ற கடினமான உண்மைகளை சிந்திக்கவும் அந்த உண்மைகளை பகிரங்கமாக எடுத்துரைக்க விரும்புகின்றோமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கும் அழைப்பு விடுக்கின்றது. எமது நம்பிக்கையின் எத்தனையோ ஒழுங் ஒழுக்க உண்மைகள் தொடர்ச்சியாக தாக்குதலுக்கு உட்பட்டு வருகின்றது. உதாரணமாக விவாகரத்து, கருத்தடை, கருச்சிதைவு போன்றன. இந்த எமது நம்பிக்கை உண்மைகளை இன்று உறுதியோடு எடுத்துரைக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? எவருக்கு எடுத்துரைக்கின்றோமோ அவர்களிடம் இருந்தே விமர்சனங்கள் வருமென்று தெரிந்து கொண்டும் எடுத்துரைக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? கடினமான உண்மையை எதிர்கொள்ள முடியாமல் தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் மேற்கொண்ட பின்னோக்கிய அணுகுமுறையை இன்று சிந்திப்போம். இத்தகைய அணுகுமுறையை நாம் பின்பற்றக்கூடாது என்பதில் உறுதி கொள்வோம். இன்று நாம் கொண்டுள்ள நம்பிக்கை இவ்வாறான சவால்களுக்கு உட்படுகின்றதா? அப்படியாயின் அதற்கு எனது பதில் என்ன? செபம். ஆண்டவரே, உமது அன்பினதும் இரக்கத்தினதும் கருவியாக இந்த உலகத்துக்கு இருந்திட அருள் தாரும். ஆமென்.